படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துல அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மனைவி வக்கீல் பொற்கொடி அவர்கள் மாநகராட்சி கமிஷனர்கிட்ட வந்து மனு கொடுத்திருக்காங்க. அந்த மனுவுக்கு மாநகராட்சி கமிஷனர் இருந்து எந்த பதிலுமே வரல. அதனால வக்கீல் பொற்கொடி அவர்கள் highcourt ல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கு இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணையில அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியோட அலுவலகம் வந்து ரொம்பவே சின்னதா இருக்கும், அங்க மக்கள் நெருக்கம் அதிகமா இருக்கு, அதனால ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட உடலை அங்க அடக்கம் செய்ய அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட வந்து முன் வச்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களோட உடலை தேமுதிக அலுவலகத்துல அடக்கம் செய்யறதுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்குல மட்டும் ஏன் அடக்கம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றீங்கன்னு மறுபடியும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அரசு தரப்புல இருந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தேமுதிக அலுவலகம் 27,000 சதுரடி கொண்ட பரந்த இடம், அதனால நாங்க விஜயகாந்த் அவர்களோட உடலை தேமுதிக அலுவலகத்துல அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி வழங்கணும். ஆனா பகுஜன் சமாஜ் கட்சியோட அலுவலகமோ சின்ன இடம், அங்க மக்கள் நெருக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரியும், ஹத்ராஸ் சம்பவத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் கூட்ட நெருக்கடியில சிக்கி வந்து உயிரிழந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட இறுதி ஊர்வலத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்க கூடுவாங்க. சோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இங்க நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இதை சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீட்டுல இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துல நகராட்சியில இருந்து 2000 சதுர அடியில ஒரு இடம் வந்து தேர்வு செஞ்சிருக்கோம். அந்த இடத்துல வந்து நீங்க ஆம்ஸ்ட்ராங் உடலை வந்து அடக்கம் செஞ்சுக்குங்க, வேற இடத்துல வந்து மணிமண்டபம் வந்து கட்டிக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணம் பெரிய இழப்பா பார்க்கப்பட்டாலும் சட்டத்துக்கு எதிராக நம்மளால நடந்துக்க முடியாது. சோ இதை விட பெரிய இடம் உங்க தரப்புல இருந்ததுன்னா கண்டிப்பா சொல்லுங்க, நான் உத்தரவு வந்து பிறப்பிக்கிறேன் அப்படின்னு நீதிபதி பவானி சுப்பராயன் வந்து சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் மாயாவதி அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. செய்தியாளர் சந்திப்புல பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் மாயாவதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக காவலர்கள் வந்து உண்மையான கொலை குற்றவாளியை கண்டுபிடிச்சு கடுமையா வந்து தண்டனை விதிக்கணும், அதுக்கு வந்து இந்த வழக்குல வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட இறுதி அஞ்சலியில வந்து கலந்திருக்காங்க.